இந்த சூழல்ல என்னுடைய சுயமரியாதைக்கு நான் வந்து இழுக்கு நடக்கிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாருல, அவர் தெளிவா தானே இருக்காரு.
ஆமா, அதை தான் நம்ம வீடியோவில் பார்த்தோம்ல. என்னை வச்சு நீங்கள் காமெடி கீமெடி ஒன்றும் பண்ணலையேங்கிற மாதிரி அவருக்கு ஒரு விளக்கம் இருக்குது. நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சிங்கிள் பர்சன்ஸ் இவரை தடுத்து நிறுத்துறாரு. அதுக்கு பிற்பாடு வந்து அது வரைக்கும் விஐபியாவும் ராஜா ராஜ கம்பீரமாகவும் இருந்த நபர் அங்கே வந்து என்ன ஆகுறாருன்னா பக்தர்களோடு ஒரு நபராக நிப்பாட்டப்படுறாரு. அதுக்கு பின்னால் யாரோ ஒரு பெண் நிற்கிறாங்க, அவங்களுக்கு முன்னால் ஒரு நிற்கிறார், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அங்கே. அதான் சொன்னேன்ல, தடுத்து நிறுத்துற நபர் ஒரு சாமானியராக இருக்கிறாருங்கிறது கண் எதிர்க்க பார்த்ததை அவர் வந்து தன்னை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்றதா, அவர் இந்த மாதிரி ஒரு அரசியல் தன்னை முன்னிறுத்தி பேசுறாங்கிறது அவர் என்ன பண்றாரு, தன் எடுத்த அந்த விஷயத்துக்கு தான் இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்த விஷயத்துக்கு எதிராக மாறிடுது மாறுது அப்படிங்கிறதுங்கிறதுனால அவசரமா அவர் ட்விட்டர் ஒன்று போடுறாரு. அது அவர் எதிர்பார்த்தது தான். அவர் இப்படி சொல்லாமல் இருந்தார், அதுவே மகிழ்ச்சி தான். நான் தான் எழுதினேன். அதாவது என்ன வந்து ஜியர்கள், அவங்க ஜியர்கள் மற்றவங்களா நினைப்பாங்கன்னா ராஜாவை நாங்கள் உள்ள சேர்க்கலைங்கிறது இல்லை, எங்களுக்கு இணையே அவரை நிப்பாட்டி வச்சோம்ல, அதுவே பெரிய விஷயம் தான் அவங்க நினைக்கலாம். அதே மாதிரி இவர் ஒரு விஷயம், நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, அவங்களுக்கு இணையா என்னை நிற்க வச்சாங்களா, அது எவ்வளவு பெரிய விஷயம் இவர் சொல்லாமல் இருக்கிறாருல, அதுவே பெரிய சுயமரியாதைன்னு தான் சொல்லி முடிச்சேன். சாயங்காலம் ஒரு ட்விட்டர் போட்டிருக்கிறாருங்கிறது.
இல்ல அப்ப இணையா நிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
இணையா நிக்க, அதாங்க இணையா நிற்கிறது பெரிய விஷயம் இல்லையாங்கிறதுல, இணையா நிற்பதற்கான தேவை சூழல் உருவாக்கி இருப்பதனால தான் இணையா நிற்கிறாங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா இன்னைக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட இடத்துல தான் அவர் தடுக்கப்பட்டிருக்கிறாரு இளையராஜா. அந்த அனுமதிக்கப்பட்ட இடம்ங்கிறது ஜீயர்களோ பட்டாச்சாரியர்களோ கோயிலில் இருக்கிற அந்த ஆகம விதியை வச்சிருக்கிறாங்களோ அவங்க கொடுத்த இடம் கிடையாது. அந்த இடத்தில் நின்று வழிபடுவதற்கு கூட ஆகமம் இடம் கொடுக்கல, கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடுத்த ச அமைப்புல தான் இருந்தது. அப்ப அந்த இடத்துல போய் நின்று வழிபடலாங்கிற உரிமையை பெற்றுக் கொடுத்தது ஜீயர்களோ அவங்களுக்குள்ள அவங்க கொடுக்கல, இளையராஜா தன் இசை திறமையால் வாங்கல. அதை இந்து மத எதிர்ப்பாக பேசிய தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் போராடி பெற்று தந்தது. அது அந்த இடமே அந்த இடமே அவங்க கொடுத்ததில்லை. அந்த இடம் எப்படி கிடைக்கப்பட்டதோ அதுபோல்தான் ஜீயர்களும் பட்டாச்சாரியர்களும் மற்றவங்க எல்லாரும் இளையராஜா நடுவில் நிப்பாட்டி வச்சுட்டு அவங்க எல்லாம் சுத்தி நிற்கிறாங்க இல்லையா, அந்த உரிமையும் அது சார்ந்து வந்தது. அந்த நிர்பந்தத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம் வெளியிலிருந்து. தன்னை வந்து இன்னைக்கு சமூக அமைப்புல ஜீயர்களோ மற்றவர்களோ நாங்கள் அப்படிலாம் பார்க்கறதில்ல, வெளியில அப்படிதான் நடந்துக்க மாட்டோம், ஆனா கோயில் ஆகம சிஸ்டம் அப்படிதான் இருக்குதுங்கிற அந்த செட்டப்புக்குள்ளார காட்டுறதுக்காக அவங்க நிகழ்த்துறாங்க. நாங்க தலித் வீட்டுல போய் சாப்பிடுவோம் அப்படின்னு பாஜக காரங்க செய்யறாங்கல்ல, அதோட வடிவம் தான் அது. அதனால அது அங்கீகரிக்கப்பட்ட வடிவம் கிடையாது. அதில் லாபம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இளையராஜாவை மையமாக வைத்துக்கொண்டு அவங்க எல்லாம் நிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அவர்கள் தன்னை வந்து ஒரு முற்போக்காளராகவும் நாங்க சாதி சமயத்துக்கெல்லாம் கடந்தது கடந்தவர்கள்னு காட்டுவதற்காக அவங்க பயன்படுத்துறாங்க இளையராஜாவை. அதுல ஒரு அரசியல் இருக்கு.